மக்களே வணக்கம். நாலாவது promo Bigg Boss Tamil season நைன்ல நாலாவது ப்ரொமோல வந்த விடயம் தான் கோமாளித்தனமா கோமடித்தனமா அப்படின்னு தெரியல. அஞ்சு வயசு குழந்தையில இருந்து தொண்ணூறு வயசு தாத்தா பாட்டி வரைக்கும் தெரியும். அடுத்தவங்களோட உழைப்ப அழிச்சு தான் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிற ஒரே ஒரு பீடை இந்த Bigg Boss சீசன் நைன்ல யார் அப்படின்னா விஜே பார்வதி அப்படின்னு. ஆஹ் அதாவது போட்டியாளர்களோட உழைப்பை மட்டும் இல்ல, உள்ளுக்குள்ள ஒர்க் பண்ற டெக்னீஷியன், Bigg Boss, பிக் பாஸோட வாய்ஸே ஒரு போஸ்ட் போட்டாரு. எந்த சீசன்லையும் நடக்காத அளவுக்கு அவர் பிக் பாஸோட வாய்ஸ் அப்படின்றவர், Bigg Boss அப்படின்றவர் அவரே வந்து மனசு நொந்து போய் போடுறாரு. ஏன் Vijay Sethupathi அண்ணா அவர்களையே விஜே பார்வதியோட பிஆரா அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த மக்களோட மனநிலையும் மாறி இருக்கு அப்படின்னா, அடுத்தவங்களோட போட்டியாளர்களோட உழைப்பை மட்டும் இல்ல, உள்ளுக்குள்ள இருக்க டெக்னீஷியன், Bigg Boss, அந்த ஷோ நடத்துகிற ஹோஸ்ட் எல்லாரோட உழைப்பையுமே அழிச்சு தான் மட்டும் முன்னுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு பீடை, பீடைகளின் பீடை விஜே பார்வதி என்றது எல்லாரும் அறிந்தது. அப்ப இப்படி ஒரு டாஸ்க்கை அதுவும் இந்த அறுபத்தி மூணாவது நாள்ல வைக்கிறது தான் எனக்கு சிரிப்பிலும் சிரிப்பா இருக்கு. என்னங்கடா பண்றீங்க அப்படின்ற மாதிரி. அதுலயும் வந்து ஆஹ் இந்த வன்ம கேங் இருக்காங்க பாருங்க. நான் வந்து பிரஜின் வெளியில போறாரு அப்படின்னு கொஞ்சம் கவலையா இருந்தது. ஆனா இந்த ப்ரொமோ பார்த்ததுக்கு அப்புறம் திருந்துற மாதிரியே இல்லை. ஒரு ஒரு நாலேஜே வந்து இல்லை. உள்ளுக்குள்ள வெளியில இருக்கிற சின்ன குழந்தைக்கு கூட தெரியும் விஜே பார்வதின்றது எவ்வளவு தூரம் கேவலமா பண்ணுது அப்படின்னு, அடுத்தவங்களை எப்படி யூஸ் பண்ணுது அப்படின்னு. ஆனா இவர் வந்து வைல்ட் கார்டு என்ட்ரியா, பிரஜின், சாண்ட்ரா இவங்க எல்லாம் வைல்ட் கார்டு என்ட்ரியா போனாங்க. ஆனா போய் என்ன பிரயோசனம்? ஒண்ணுமே இல்லை. அப்படியே அந்த ஒரு விஜே பார்வதியோட அந்த ஒரு நெகட்டிவ் விஷம் இவங்களுக்குமே வந்து அந்த ஸ்ப்ரெட் ஆன மாதிரி தான் கிடக்கு. சரியா? ஸோ அதுல இன்னொரு விடையை நீங்க நோட் பண்ணீங்கன்னா விஜே பார்வதி, அப்புறம் சாண்ட்ரா, அப்புறம் இந்த பீடை விஜே பார்வதி. ஏன்னா சத்தியமா நான் வந்து ஒரு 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 ஆசிரியர் அவர்களோட பேசியிருந்தேன். அவங்க சொன்னாங்க, அவங்க ஒரு முப்பத்தஞ்சு வருட அவங்களோட ஆசிரியை வாழ்க்கையில அவங்க மரியாதை இல்லாம யாருக்கிட்டையும் பேசினது இல்லை, யாரை பத்தியும் மரியாதை இல்லாம நினைச்சது இல்லை அப்படின்னாங்க. ஆனா விஜி விஜே பார்வதி என்ற ஒரு நபருக்கு மரியாதை கொடுத்தா அந்த மரியாதைக்கு மரியாதை இல்லாம போயிடும். அதாவது இப்ப நான் இன்னொருத்தருக்கு அடுத்த வாட்டி வாங்கள், போங்கள், உட்காருங்கள், சார், மேம், அக்கா, அண்ணா அப்படின்னு சொன்னா அந்த அந்த மரியாதை இதுக்கு நான் அதே மாதிரி போட்டேன்னா நாளைக்கு ஒரு நல்லவங்களுக்கு அந்த மரியாதையை கொடுக்கக்குள்ள அந்த மரியாதைக்கு மரியாதை இல்லாம போயிடும் அப்படின்ற அளவுக்கு இந்த விஜே பார்வதின்றது ஒரு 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 என்ன சொல்லலாம், அரோரா அவர்கள் சொன்னது போல ஒரு நெகட்டிவ் நெகட்டிவ்க்கு ஒரு கைகால் முளைச்சி இருந்தா எப்படி இருக்கும், அசிங்கமா இருக்கும் இல்ல? அதே மாதிரி தான் இந்த பீடை. அப்ப அது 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 அதோட சேர்ந்தா எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த ஒரே மாதிரி பதில் இருந்தது. நீங்க அந்த ப்ரொமோல பாத்தீங்கன்னா தெரியும், ஒரே மாதிரி இருக்கு. பிரஜின், சாண்ட்ரா, இந்த பீடை எல்லாமே ஒரே மாதிரி சொல்லுது. ஆக்சுவலா அடுத்தவங்களோட உழைப்பை அழிச்சு, அவங்கள அழிச்சு, கூட இருந்து அவங்கள அழிச்சு இவ்வளவு நாள் சர்வை பண்ணி கொண்டிருக்கிறது. வீட்டு வேலை செய்யாது, டாஸ்க் பண்ணாது, நல்ல பழக்க வழக்கம் இல்லை, எல்லாமே குப்பை, ஆனாலும் இவ்வளவு நாள் பிஆர்டி மூலமும் உள்ளுக்குள்ள இருக்க ரெக்கமெண்டேஷன் மூலமும் மக்களோட ஓட்டே இல்லாம, ஒபிஷியலி ஓட்டே இல்லாம இவ்வளவு நாள் சர்வை பண்ண ஒரு பீடை அப்படின்னா அது விஜே பார்வதி தான், வேற எதுவுமே வந்து இல்லை. நான் அதோட மூஞ்சிக்கு நேரா வச்சு நான் கேட்பேன், உனக்கு கொஞ்சம் கூட உனக்கு வெக்கம் இல்லையா? இப்படி நீ உழைச்சி நீ தின்னணுமா? ஆ இதுவே எங்கட குடும்பத்துல நான் எப்படி ஏதாவது பண்ணியிருந்தா இல்ல எங்கட பிள்ளைகள் இருந்தா வீட்டை சேர்க்கவே மாட்டாங்க, அந்த பயம் இருக்கும், வளர்ப்பு அப்படி. அப்ப இது இப்படி இருக்குதுன்னு நினைக்க கூட இது என்ன பிறவி, இது இது இதெல்லாம் ஒரு மனுஷியா அப்படின்ற மாதிரி தான் சத்தியமா எனக்கு கவலையாக கிடக்குது. ஆனா ஒரு விதத்துல சந்தோஷம் என்னன்னா, இத்தனை வருஷத்துல நான் பழகுன நபர்கள், ஃப்ரெண்டா இருக்கட்டும், சிஸ்டர்ஸ் பிரதர்ஸா இருக்கட்டும், என்ன என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸா இருக்கட்டும், எனக்கு இத்தனை வருஷம் ஆதரவு கொடுத்து, அஞ்சு வருஷம் ஆதரவு கொடுத்து என்னுடைய ஒவ்வொரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கிற உறவுகளா இருக்கட்டும், யாருமே இந்த பீடியை போல இல்லை. இந்த பீடையோட பழக்க வழக்கத்துல எதுவுமே இல்லை. அந்த ரீதியில நான் கடவுளுக்கு நன்றி சொல்றேன். இப்படி ஒரு பீடை வந்து இது வரைக்கும் என்னோட வாழ்க்கையில இப்படி ஒரு பீடையோட பழக்க வழக்கத்துல யாருமே எனக்கு வர இல்லை, இனிமேலும் வரக்கூடாது மீதி வாழ்க்கையில அப்படின்றதான் என்னுடைய ஒரு கடவுள்கிட்ட பெரிய ஒரு ரிக்வெஸ்ட். எனக்கு மட்டும் இல்ல, என்னை எதிரியா பாக்குறவங்களுக்கு கூட இப்படி ஒரு தண்டனை கிடைக்கக்கூடாது அப்படின்னு தான் நினைச்சு பாருங்க மக்களே. இப்படி ஒரு பீடை வந்து பக்கத்துல இருந்தாலே அது நெருப்புக்கு மேல இருக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளவு நெகட்டிவ் வைப்ஸ். அப்ப இது இந்த ஷோல இருந்தா அத்தனையும் அழிச்சு கொண்டிருக்கு. அதுக்குள்ள இந்த பீடை வந்து சபரியை பத்தி சொல்லுது, சபரியை பத்தி, கனியை பத்தி, விக்ரம் அவர்களை பத்தி. ஆ சப Sabari Kani அவர்களை பத்தி பேசலாம் இதுக்கு தகுதி இருக்கா? Kani அவர்களை பத்தி பேசலாம் இதுக்கு தகுதி இருக்கா? சாப்பாட்டு டீமுக்குள்ள போகணும் அப்படின்னுச்சு போன வாரம், குக்கிங் பண்ணி இதுக்குள்ள போகணும்னு சொல்லிச்சுது. ஆனா குக்கிங்கே தெரியாம அடுத்தவங்களுக்கு என்ன சாப்பாடு கிடைக்காட்டியும் பரவாயில்ல, நான் ஏதாவது போய் கெடுக்கணும்னு போனா பாரு, அப்ப உன்னுடைய எண்ணம் எப்படி இருக்கு? ஆ நீ எல்லாம் Kani போடுற செருப்புல இருக்கிற அந்த தூசிக்கு நிகரா கூட வர மாட்டேன், கேடு கெட்ட பீடு. வேற எப்படி உன்னை சொல்றது? உன்னை நேருக்கு நேர் நான் கேட்க ரெடியா இருக்கேன். பண்ண அசிங்கங்கள் எல்லாம் இது வரைக்குமே எந்த ஒரு Bigg Boss போட்டியாளரும் ஒரு ஷோக்கு போகும் முதல் பல பேர் வந்து இந்த நபர் எங்களோட பழகி இருந்தாங்க, ஆனா எங்களோட வாழ்க்கையை இந்த நபர் எப்படி அழிச்சாங்க அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்டே போட்டாங்க இந்த பார்வதி வர முதல். அதை நான் என்னுடைய டனிஷ் டாக் சேனல்ல முதலாவது வீடியோ நான் போட்டேன். இந்த பார்வதி இப்படி பண்ணிச்சுன்னு சொன்னாங்க, எனக்கு இந்த பார்வதி வர்றது பிடிக்கல, இது அவ்வளவு தூரம் ஒரு கேவலமான விடயங்களை பண்ணுமன்னு. அவங்க சொன்னதை விட இருநூறு மடங்கு இது பண்ணி கொண்டிருக்கு. அப்ப வெளியிலையும் அடுத்தவங்களோட வாழ்க்கையை அழிச்சிருக்கு, உள்ளுக்குள்ளேயும் அடுத்தவங்க வாழ்க்கையை அழிச்சு கொண்டிருக்கு. அப்ப இதெல்லாம் Kani அவர்களை பத்தி சொல்ல முடியுமா? Sabarinathan ஐ பத்தி இதெல்லாம் பேச தகுதி இருக்கா? என்னங்கடா டேய். ஆ இதான் மக்களே, இந்த வேற இது இதை பத்தி சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை மக்களே. இந்த இந்த விஜே பார்வதியை பத்தி இப்படி ஒரு கேவலமான ஒரு நபரை நான் வாழ்க்கையில இதுவரைக்கும் பார்த்ததில்லை. இதுக்கு சப்போர்ட் பண்றது அது அதை போலதான் இருக்கும், கவர் போட்டு தின்றது தான் இருக்கும், குப்பைகள் குப்பைகள் தான் இருக்கும். குப்பை கிட்ட போய் நம்ம சந்தனத்தை பத்தி பேச முடியுமா? பேச முடியாதுல்ல. அப்ப அதனால குப்பைகள் வந்து குப்பை குப்பை இருக்கிற இடத்துல இருந்து குப்பையோட குப்பையா கொண்டாடி கொண்டிருக்கும் குப்பைகளை. அதை நம்ம வந்து ஒண்ணுமே பண்ண முடியாதுல்ல. அதுக்கு சந்தனத்தோட அருமையும் தெரியாது. அதை துப்புரவு பண்ணாலும் அந்த குப்பை குப்பைக்குள்ளதான் போகும். அதனால அது குறைச்சிக்கிட்டு கிடக்கட்டும், அதை பற்றி கண்டுக்காதீங்க, சரிங்களா?
ஸோ இதுதான் மக்களே, ஒவ்வொரு முறையுமே இந்த கேடுகெட்ட விஜே பார்வதியோட குரலை கேட்கல அவ்வளோ தூரம் ஒரு இது ஒன்று வருது, கோபம் வருது. சரியா? தகுதியே இல்லாம ஒன்று இருக்குதே, ஆ தகுதியே இல்லாம ஒன்று ஆ அடுத்து வெளியில பிஆர் டீமை செட் பண்ணி போட்டு வந்து தெரியுது, மக்களோட ஓட்ஸ்ன்னு சொல்லி போட்டு ஓட்டை இல்லாத ஒன்றை வச்சிருக்காங்க. அப்ப அது எனக்கு சத்தியமா அவ்வளவு கோபம் வருது. ஒரு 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 சகோதரி அவர்களோட பேசியிருந்தேன். அவங்க கிட்டத்தட்ட நாற்பது நாய்களுக்கு சாப்பாடு போடுறவங்க. அவங்க சொன்னாங்க, என்னோட வாழ்க்கையில ஒருத்தருக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா நான் அந்த நபருக்கு வந்து கண்டிப்பா யாரா இருந்தாலும் எதிரியா இருந்தாலும் சரி கொடுக்கணும் அப்படிதான் நினைப்பேன். ஆனா விஜே பார்வதி போன்ற ஒரு நபர் ஒரு டைம்ல தண்ணி கேட்டா கூட கொடுக்க மாட்டேன். ஏன்னா அது அது ஒரு மிகப்பெரிய பாவமா அமையும். அந்த அளவுக்கு தான், அந்த அளவுக்கு விஜே பார்வதி மேல மக்கள் வச்சிருக்க ஒப்பீனியன் இதுதான். இதுக்கு எந்த சப்போர்ட்டுமே இல்லை. நல்ல மக்கள் நல்ல மக்கள் கொடுக்கவே இல்லை இதுக்கு இது இதுக்கு இதை மாதிரியான பிறவிகளுக்கெல்லாம். இதை போல இருக்க அசிங்கங்கள்லாம் இதை கொமெண்ட்ல பாரு. அடே நான் கேட்கிறேன்டா, நான் கேள்வி கேட்கிறேன். கவர் போட்டு தின்றாலு, அசிங்கமா பண்றாளு, ஆ நாகரிகம் இல்லாம நடந்துக்கிறாள், ஒரு டாஸ்க் உருப்படியா பண்ணதில்ல, சமைக்க தெரியாது, டாஸ்க் பண்ண தெரியாது, பிக் பாஸ்க்கு மரியாதை கொடுக்க தெரியாது, நல்ல பேச்சு நாக்கு நாக்கில் வராது, ஃபுல்லா ஒரு நெகட்டிவ் வைப்ஸா இருக்கு. இதுக்கு ஏன்டா சப்போர்ட் பண்றீங்கன்னா அந்த குப்பைகள்கிட்ட பதில் இல்லை. அந்த குப்பைகள் பாரு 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 கவரை தின்னு வாயில வருது எனக்கு. சரியா? சே, ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் மக்களே. இந்த பார்வதிக்கு சப்போர்ட் பண்றவங்கள எத்தனை பேர் இதைத்தான் எல்லா மக்களுமே காமனா சொல்லி கொண்டிருக்காங்க. யுகேந்திரன் சார் அவருடைய மனைவி அவர்களாக இருக்கட்டும், பெரிய பெரிய ரிவ்யூவர்ஸா இருக்கட்டும், விஜயசாரதி சார் அவங்களும் ஒரு ட்வீட் போடுறாங்க. எல்லாரும் காமனா சொல்றது என்னன்னா, விஜே பார்வதியை போன்ற ஒரு நபருக்கு சப்போர்ட் பண்ற நபர்களுக்கு மனநிலையில ஏதோ பிரச்சனை இருக்கு. ஏன்னா சமநிலையா இருக்கிற மனசு சமநிலையா இருக்கிற நல்ல மனுஷன் அவன் வாழ்க்கையில பார்வதி போன்ற ஒரு நபருக்கு கடைசி வரைக்கும் சப்போர்ட் பண்ண நினைக்கவே மாட்டாங்க. அப்படி ஒருத்தன் அது பண்றதை ரசிக்கிறான்னா அதோட பிறப்புல வளர்ப்புல மனநிலையில பிரச்சனை இருக்கு அப்படின்றதான் உண்மை. ஓகே மக்களே, நீங்க உங்களுடைய கருத்தை பத்தி கருத்துக்களை சொல்லுங்க. இந்த பீடியை பத்தி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.